கொல்கத்தாவில் இருக்கிற ரொபின்சன் வீதியில் நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குற இந்த வீடு ரொம்பவே பிரபலமானது. ஒரு நாளுக்கு 100 தொடக்கம் 200 பேர் வரையிலும் இந்த வீட்டை பார்க்குறதுக்கும் புகைப்படம் எடுத்துக்கொள்ளவும் வராங்க. சிவப்பு நிற பெயிண்ட் பூசப்பட்ட இந்த பெரிய வீடு 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ரொபின்சன் என்ற ஒரு வெள்ளக்கார நபர்னால ஓய்வெடுக்கிறதுக்காக இது கட்டப்பட்டிருக்கு. நிறைய பேரோட கைமாறி இந்த வீட்டில் 2015ஆம் ஆண்டுகளில் 3 நபர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் ஒருத்தர் ரொபின்டோ டே, அவரோட மகன் பார்த்தோ டே, அவரோட மகள் டெப்ஜானி டே என்ற இந்த 3 பேரும் இங்கே வாழ்ந்ததோடு இவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவம் தான் இன்றளவிலும் இந்த வீடு ரொம்பவே பிரபலமாக பேசப்பட காரணமாகவும் சொல்லப்படுகிறது. 2015 ஜூன் மாதம் 10ஆம் தேதி அளவில் ஒரு நாள் இந்த வீட்டு மேல் மாடியில் இருக்கிற ஒரு அறையில் இருந்து ரொம்ப நேரமாக புகை வந்து கொண்டிருப்பதை அந்த வழியால் போல பலர் பார்த்தாங்க. அதை போலீஸ் மற்றும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் சொல்கிறாங்க. போலீஸ் மற்றும் தீயணைப்பு படை கொஞ்ச நேரத்திலேயே அங்கே வந்து சேர்றாங்க. போலீஸ் மேல்மாடியில் இருக்கிற அறைக்கு போய் செக் பண்ணி பார்க்குறப்போ மேல்மாடி அறை முழுவதிலும் பூட்டி கிடந்திருக்கு. போலீஸ் பல தடவை கதவை தட்டி யாருமே திறக்காததுனால கதவை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ ஒரு அறையில் அமைதியாக இருந்து பார்த்தோடே வெளியே வாரார். அப்போ போலீஸ் பார்த்தோடே கிட்ட உங்க வீட்டு அறை ஒன்றில் இருந்து புகை வந்துட்டு இருக்கு, தீ பிடிச்சிருக்கும் என்று பாருங்க என்று சொன்னப்போ பார்த்தோடே சாதாரணமாக அப்படி இங்க எதுவும் ஆகல, நீங்க போகலாம் என்று பதில் சொல்லியிருக்கார். சந்தேகமான போலீஸ் புகைவார அறைக்கு போய் பார்க்கிறப்போ அந்த மேல் மாடியில இருக்கிறது குளியல் அறை என்பதோட அங்க அந்த அறை உள்ள தாப்பால் போட்டிருந்திருக்கு. கதவை உடைச்சி உள்ள போய் பார்க்கிறப்போ அங்க ஒரிண்டோ டே பாதி எரிந்த நிலையில் உயிரிழந்து கிடக்கின்றார். அந்த இறந்த ஒரிண்டோ டேயோட உடம்புக்கு பக்கத்துல மண்ணெண்ணெய் போத்தலும் தீப்பெட்டியும் கிடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தற்கொலை பண்ணியதாக ஒரிண்டோ டேயினால் எழுதப்பட்ட ஒரு கடிதமும் அங்க கிடைச்சிருக்கு. என்னோட சாவுக்கு யாரும் காரணம் இல்லை, இதுக்கு நான் மட்டும்தான் முழு காரணம் என்று அந்த கடிதத்தில் 77 வயதான ஒரிண்டோ டேயினால் எழுதப்பட்டிருந்திருக்கான். இறந்த பொடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பிட்டு அந்த வீடை சுத்தி பார்த்த போலீஸுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. வீட்டோட எல்லா மூலைகளிலும் மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் புத்தகங்களும் கிடந்திருக்கான். இறந்த தந்தையோட உடலை பார்த்த பார்த்தோடே வித்தியாசமாக நடக்க ஆரம்பிக்கின்றார். ஆரம்பத்தில் தந்தையை இழந்த சோகத்தில் பார்த்தோடே இந்த மாதிரி நடந்து கொள்கிறார் என்று தான் அங்கிருந்த எல்லாரும் நினைச்சிருக்காங்க. முன்னாடி சொன்னா போல இந்த வீட்டுல 3 பேர் வாழ்ந்தாங்க என்பது சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. அப்படி இருக்க பார்த்தோடேயோட சகோதரி எங்க என்ற கேள்வி பார்த்தோடே கிட்ட கேட்டப்போ அவரோட பதில் ரொம்பவே குழப்பமா இருந்திருக்கு. இதனால வீட்டை மொத்தமா சர்ச் பண்றதுக்கு போலீஸ் முடிவு பண்ணுது. அப்படி எல்லா அறையையும் சர்ச் பண்ணிக்கிட்டு வரப்போ ஒரு அறை கதவு ஜன்னல் எல்லாமே வெளிச்சம் உள்ள போகாதபடி பூட்டி கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த அறை கதவை உடைச்சி உள்ள போய் பார்க்குறப்போ அறை முழுவதிலும் ரொம்பவே இருட்டா இருந்திருக்கு. நீண்ட நாள் சாப்பிடாத உணவுகள் கெட்டுப்போன நிலையில் அங்கே இருந்ததோட அந்த கட்டில ஒருத்தர் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு தூங்கி கொண்டிருந்திருக்காங்க. அப்போ அவங்கள கூப்பிட்டு பார்த்ததுல எழும்பாததுனால கிட்ட போய் அந்த பெட்ஷீட்டை விலக்கி விட்டு பார்த்தப்போ அறைக்குள் இருந்த எல்லோரும் ஒரு கணம் பயத்தின் உச்சிக்கு போய் வந்தாங்க. காரணம், பெட்ஷீட் உள்ளே போத்தி வைக்கப்பட்டிருந்தது பார்த்தோ டேயோட சகோதரி டெப்ஜானி டே என்று சொல்லப்பட்டது. டெப்ஜானி டே அவங்க கட்டில இருந்தவாறே இறந்திருக்க வேண்டுமா? அங்கே இருந்த உடல் அழுகி எலும்பாக மாறும் வரைக்கும் அந்த கட்டிலேயே வைக்கப்பட்டிருந்திருக்கு. அதே அறையில இருந்த மனித எலும்புகள் மட்டுமில்லாம இறந்த 2 நாய்களோட எலும்பும் அந்த அறையில இருந்திருக்கு. இந்த வீட்டை சர்ச் பண்ணி பார்த்ததுல தோராயமா 20,000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கிடைச்சிருக்கான். ஒவ்வொரு புத்தகங்களும் சடங்கு சம்பந்தப்பட்டதா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 12 லேப்டாப்கள் மற்றும் பலவிதமான ஸ்பீக்கர்களும் இருந்திருக்கு. அந்த வீட்டோட தரை முழுவதிலும் மந்திரங்கள் எழுதப்பட்ட பேப்பர்கள் சிதறி கிடந்திரத்தையும் கவனிக்கிறாங்க. பார்த்தோடே போலீஸ்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்பவே வினோதமா இருந்திருக்கு. 6 மாதங்களுக்கு முன்னாடி தன்னோட அக்கா இறந்து போயிட்டாங்க என்றும் அவங்க இருந்த அதே கட்டில தான் 6 மாசமா பார்த்தோடேயும் தூங்கி இருந்தாராம். அப்படி பார்த்தா டெப்ஜானி டே 2014களிலேயே இறந்திருக்க வேண்டும். இப்படி சம்பவம் ஏன் நடந்தது என்பதை புரிஞ்சுக்கணும்னா இவங்களோட பாஸ்ட்டை கொஞ்சம் நாம புரட்டி பார்க்கணும். 1989களுக்கு முன்னாடி ஒரிண்டோ டே மற்றும் அவரோட மனைவி 2 பிள்ளைகள் எல்லோருமே அங்க ஒரிண்டோ டே வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் கிடைச்சதும் குடும்பத்தோட ராபின்சன் வீதியில இருக்கிற இந்த வீட்டுக்கு குடி வராங்க. ஒரிண்டோ டேயோட அப்பா நல்ல பணக்காரர் என்பதனால ஒரிண்டோ டே கிட்ட நல்ல பண வசதி இருந்திருக்கு. இதனால பார்த்தோ டேயையும் டெப்ஜானி டேயையும் நல்ல பள்ளியில படிக்க வச்சு வேலையும் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கார். பார்த்தோ டேக்கு இன்ஃபோசிஸில் நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்குது. ஃபைனான்சியலாக இவங்க நல்ல நிலைமையில் இருந்தாலும் இருவருமே திருமண வயசை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்திருக்காங்க. இப்படி போய்கொண்டிருந்த இவங்களோட வாழ்க்கையில பார்த்தோடேயோட அம்மா இறந்ததன் பின்னாடி எல்லாமே தலைகீழா மாறி போகுது. ஒரு நாள் ஆர்த்தி டே, அதாவது பார்த்தோடேயோட அம்மாவுக்கு நெஞ்சு வலி ஏற்பட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றப்போ அது மார்பு புற்றுநோய் என்பது தெரிய வருகிறது. குணப்படுத்த முடியாத நிலைமையில அது இருந்ததுனால ஆர்த்தி டே சில மாதங்களுக்கு பின்னாடி, அதாவது 2005களில் இறந்து போறாங்க. ஆர்த்தி டே இறந்ததுக்கு பின்னாடி ரொம்ப நாளாகவே அந்த 3 பேரும் ரொம்பவே துக்கத்துல இருந்து மீளல என்று சொல்லப்படுகிறது. ஆர்த்தி டே இறந்ததுக்கு பின்னாடி டெப்ஜானி டே வேலையை விட்டு வீட்டில் இருந்த நிலையில 2007ல பார்த்தோ டேயும் சாஃப்ட்வேர் கம்பெனியில இருந்து அவர் பண்ணி வந்த நல்ல வேலையையும் விட்டுட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு முடிவு பண்றார். இந்த முடிவை எதனால அவங்க பண்ணினாங்க என்று தெரியல. இதன் பின்னாடி இந்த 3 பேரும் அதிக நேரத்தை அந்த வீட்டிலேயே கழிக்க முடிவு பண்றாங்க. வெளியில எங்கேயும் போறதும் இல்லையா, வீட்டுக்கு யாரையும் கூப்பிடுறதும் இல்லையா. அத்தோட வீட்டுல எல்லா நாளுமே சாப்பாடை வெளியிலிருந்தே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்படி இவங்க ஆர்டர் பண்றப்போ டெலிவரி பாயை வீட்டுக்கு வர சொல்லாம சாப்பாடை வெளியில் வச்சுட்டு போகத்தான் சொல்லியிருக்காங்க. 2007களுக்கு பின்னாடி இவங்களை யாருமே பெருசா எங்கேயுமே பார்த்து கூட இருக்கலையா. இந்த நிலைமையில தான் முன்னாடி நான் சொன்ன ஒரிண்டோ டேயோட தீப்பற்றி இறந்த சம்பவம் நடந்திருக்கு.
போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணினப்போ இந்த வீட்டில் நடந்த சம்பவங்களை ஒரிண்டோ டே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கின்றார். ஆர்த்தி டே இறந்ததுக்கு பின்னாடி இவங்க ரொம்ப மன உளைச்சல் இருந்ததாகவும் வீட்டை விட்டு வெளியே போறதை தவித்ததாகவும் தங்களோட 2 லேபடோர் நாய்களை கூட வெளியில் செல்ல இவங்க அனுமதித்தது இல்லையா. இந்த நிலைமையில தான் 2007 அதில் ஒரு நாய் இறந்து போயிருக்கு. அதே வருடம் ஆகஸ்ட் மாதமும் அடுத்த நாய் இறந்து போயிருக்கு. டெப்ஜானி டே இந்த நாய்களோட ரொம்ப பாசமாக இருப்பாங்களாம். நாய்கள் இறந்த பின்னாடி டெப்ஜானி டே இறந்த நாய்களோட உடல்லையே இரவு பகலா தூங்காம இருந்திருக்கிறாங்க. இந்த இறந்த நாய்களை அவங்க புதைக்க அனுமதிக்கவில்லையா. இறந்த நாய்களை அவங்களோட படுக்கை அறையிலேயே வைத்துக்கொண்டு டெப்ஜானி டே இருந்ததாக சொல்லப்படுகிறது. நவம்பர் 2014க்கு பின்னாடி டெப்ஜானி டே சாப்பிடுவதையே நிறுத்தி கொள்ளுகின்றார். இதை பற்றி பார்த்தோடே கேட்டப்போ இந்த வீட்டில் சாத்தான் குடியிருப்பதாகவும் அதுதான் இந்த மாதிரி நம்மளோட குடும்ப நிலைக்கு காரணம் என்றும் கூறியிருக்கின்றார். சாப்பிடாம இருந்ததுனால டெப்ஜானி டே டிசம்பர் 21, 2014 அன்னைக்கு டெப்ஜானி டே ஏன் இந்த முடிவை எடுக்கிறாங்கன்னு அப்போ யாருக்குமே தெரிந்திருக்கல. டெப்ஜானி டேயோட இறந்த உடலை அடக்கம் பண்ண ஒரிண்டோ டே பார்த்தோ டே கிட்ட சொல்லியும் பார்த்தோ டே அதை மறுத்து விட்டாராம். உடலை அடக்கம் பண்ணக்கூடாது என்பது டெப்ஜானி டேயோட கடைசி ஆசையா கூட இருந்திருக்கு. இறந்த உடம்புல இருந்து துர்நாற்றம் வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ இதனால சுத்தி இருக்கிறவங்க டெப்ஜானி டே இறந்து போனதை கண்டுபிடிப்பாங்க என்று அந்த அறை முழுவதிலும் காற்று போகாதபடி வெளிச்சம் உள்ள வராதபடியும் அடைக்கப்படுகிறது. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல ஒவ்வொரு நாள் இரவும் அக்காவோட ஆவி தன்னோட வந்து கதைத்ததாக பார்த்தோடேயினால் சொல்லப்படுகிறது. நீதிமன்ற தீர்ப்பின்படி பார்த்தோடே மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று முடிவு பண்ணப்பட்டு மனநல காப்பகத்துக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார். முற்றாக குணமாகிய பின்னர் அன்னை தெரேசா காப்பகம் ஒன்றுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றார். அங்கு சில மாதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் போதே இந்த கேஸ்ல பார்த்தோடே ஒரிண்டோ டேயோட சாவுக்கோ டெப்ஜானி டேயோடைய சாவுக்கோ காரணமில்லை என்று தீர்ப்பாகுது. இத்தீர்ப்புக்கு பின்னாடி பார்த்தோடே மறுபடியும் ரொபின்சன் வீதியில இருக்கிற அவங்களோட வீட்டுக்கு வந்ததோட சில நாட்கள் அங்க தங்கியிருந்து தன்னோட வீட்டை 40 கோடி இந்தியன் ரூபாய்களுக்கு விற்கின்றார். இந்த பணத்துல பாதிய வங்கியில டெபாசிட் பண்ணி வைத்ததோட கல்கட்டாவில் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்னையும் விலக்கி வாங்கி அங்க தங்கி வாழ ஆரம்பிக்கின்றார். 2015 தொடக்கம் 2017 வரைக்கும் பார்த்தோடே இந்த அப்பார்ட்மெண்டில் வாழ்ந்து வந்ததா சொல்லப்பட்டது. பிப்ரவரி 22, 2017 மறுபடியும் ஒரு முறை ரொபின்சன் வீதி ரொம்பவே பரபரப்பாக காணப்படுகிறது. ரொம்பவே பதட்டம், ஒரே மக்கள் கூட்டம். 2015 நடந்தது போல மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்தோடே பயன்படுத்திய குளியலறையிலிருந்து மீண்டும் ஒரு வாட்டி புகை வர ஆரம்பிக்குது. 2015க்கு பிறகு அப்போ அது வரைக்குமே அந்த வீட்டில் யாரும் குடியிருக்கவில்லையா. அப்போ இந்த புகை எங்கிருந்து வந்திருக்கும்? மறுபடியும் போலீஸுக்கு தகவல் கொடுக்கப்படுது. போலீஸ் வராங்க, என்ட்ரன்ஸ் கதவை உடைச்சி மேல் மாடி போய் பார்க்குறாங்க. புகை வந்த அறை பூட்டப்பட்டிருக்கு. அறையை உடைக்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தப்போ அங்கே பார்த்தோடேயோட எரிந்த உடல் கிடக்குது. ஒரிண்டே டே எப்படி இறந்து போனாரோ அதே போல பார்த்தோடேயும் இறந்து கிடக்கின்றார். ஆனால் அங்கே மண்ணெண்ணெய் போத்தலோ அல்லது தீப்பெட்டியோ தற்கொலை கடிதமோ எதுவும் இருந்திருக்கல. பார்த்தோடே இங்கே எப்படி வந்தார், எப்படி இறந்தார் என்பதற்கும் இதுவரைக்குமே யாருக்குமே பதில் தெரியல. இந்த சம்பவங்களால இப்போ இந்த வீடு ஹவுஸ் ஆஃப் ஹாரர் என்ற பேர்ல பிரபலமாகி இருக்கு என்று சொல்லலாம். இப்படி சம்பவங்கள் இந்த வீட்டில் இப்போ மட்டும்தான் நடந்திருக்கா என்று கேட்டா அதுதான் இல்லை. அது பற்றி இன்னும் ஒரு வீடியோவில் நாம விளக்கமாக பார்க்கலாம்.